பிரியா கண்ணு வாமா, எனக்கு தெரியும் நீ எப்படியும் அத்தைக்கிட்ட திருப்பி வந்துருவேன்னு தெரியும், எங்களை மன்னிச்சு ஏற்றுக்குவேன்னு தெரியும். என் செல்லம், இனிமேல் அத்தாவனை எந்த ரூபத்துலையும் நான் திட்டவே மாட்டேன் கண்ணு. உன்னை நான் பாசமாக வச்சுக்குவேன். சரி சரி, வெளியவே நிற்கக்கூடாது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க ரொம்ப நேரம் வெளியே நிற்கக்கூடாது. வாமா உள்ளே போகலாம். நீ இனிமேல் எந்த வேலையும் பார்க்க வேணாம். நிம்மதியாக எங்கள் கூட சந்தோஷமாக பேசு, எங்களுக்கு அதுவே போதும் கண்ணு.
ஏ பேசிக்கிட்டே இருக்காதடி. பிள்ளை ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கிறா. அதுவும் அவளை என்னென்ன பாடுபடுத்தி இருக்கிறோம் அதெல்லாம் மறந்து மன்னிச்சு வந்திருக்கிறா. இதுவே நமக்கு பெரிய விஷயம். அவளை முத உள்ள கூட்டிட்டு போ. கண்ணு நீ உள்ள போய் சாப்பிடுமா.
இங்கே பாருங்க, உங்கள் கூட சொந்தம் கொண்டாடலாம் நான் வரல. நான் வந்ததே வேற விஷயம், அது உங்கள் மகனுக்கும் தெரியும். நான் இங்கே குழந்தை பெக்கிற வரைக்கும் தான் இங்கே இருப்பேன். அதுக்கப்புறம் டைவர்ஸ் கொடுத்துட்டு கிளம்பிடுவேன், பார்த்துக்கோங்க. உங்கள் மகன்கிட்டயும் நல்லா தெளிவாக சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். உங்கள் கூட சந்தோஷமாக பேசவோ ஜாலியாக இருக்கவோ நான் வர கிடையாது. நான் குழந்தை பெற்று கொடுத்துட்டு என்னோட வழியை பார்த்து நான் கிளம்பிக்கிட்டே இருப்பேன். எங்கள் வீட்லேயும் எல்லாத்துக்கிட்டையும் நான் சொல்லிட்டு தான் வந்திருக்கிறேன். நீங்கள் ஏதாவது தொல்லை பண்ணீங்க உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை. என்னம்மா பேசுகிற நீ? நீ மன்னிச்சு எங்களை ஏற்றுக்கிட்டு வந்திருப்பேன்னு பார்த்தா நீ இப்படி சொல்லிட்டு இருக்கிற. அதெல்லாம் முடியாது. நீ தான் எங்கள் வீட்டு மருமக. நீயே போகணும்னு நினச்சாலும் உன்னை அத்தை விட மாட்டேன். நீ அத்தையோட செல்லம்மா. அதெல்லாம் மறந்துட்டு நம்ம நிம்மதியாக வாழலாம் கண்ணு. அதுக்கு தானே நீ உன்னை கூட்டிகிட்டு வர சொன்னேன். நீ என்னமோ இப்படி சொல்லிட்டு வந்திருக்கிற. குகன், என்ன குகன் இதெல்லாம்? எதுக்கு அவள்கிட்ட அப்படி சொல்லி கூட்டிட்டு வந்த? என்ன குகன் பைத்தியமா உனக்கு? நீ நல்ல வார்த்தை சொல்லி கூட்டிட்டு வந்திருப்பேன்னு பார்த்தேன் அவளை. கடைசியில இப்படி சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கிற. அவளுக்கு சொல்லி புரிய வைப்பா. என்னப்பா? அவன்கிட்டயும் நல்லா சொல்லி தாங்க கூட்டிட்டு வந்திருக்கிறேன். அவனும் ஒத்துக்கிட்டு தான் அதுக்கு வந்திருக்கிறான். நீங்க என்ன செல்லம் வெள்ளம்லாம் கூப்பிடுறதை நிப்பாட்டுங்க. எல்லாம் நடிப்புன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எப்பவும் போல அந்த பேண்ட்டு சட்டை போட்டுட்டு ஒருத்தி இருப்பாள்ல, அந்த நரம்பி இதெல்லாம் சொல்லி கூப்பிடுங்க. என்ன அந்த பேரை தான் எனக்கு பட்டம் சூட்டி வச்சிருக்கீங்க, அதவே சொல்லி கூப்பிடுங்க. நான் சந்தோஷமா எடுத்துப்பேன். இன்னும் 10 மாசம், அதுக்கப்புறம் உங்க தொல்லை எனக்கு இல்லைப்பா. சரி சரி, நான் வீட்டுக்குள்ள போறேன். என்னால் ரொம்ப நேரம் நிற்க முடியல.
ஏண்டா குகன், என்னடா வாயை முடிக்கிட்டு இருக்கிற? அவ அந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிறா, எதுவுமே சொல்லாம நின்றுட்டு இருக்க. அவளை எதுக்கு இப்படி சொல்லி கூட்டிட்டு வந்த? நாங்க பண்ண தப்பதான் மன்னிச்சுக்கோன்னு சொல்லி கெஞ்சிட்டோம்ல, அப்புறம் என்ன உனக்கு? பிரியா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நீ இந்த வீட்டில் தான் வாழ்ந்தாகணும். இந்த வீட்டோட மருமக, அதை ஞாபகத்துல வச்சுக்க. முன்னாடி நாங்க அந்த மாதிரிலாம் இருந்தோம், இப்போ அப்படி இல்லைல. பாட்டி, அம்மா, தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. நான் அவகிட்ட அப்படி சொல்லி தான் கூட்டிட்டு வந்தேன், அதுதான் உண்மை. எனக்கு அவ தேவை கிடையாது. எனக்கு என் குழந்தை வந்துருச்சுன்னா நான் கிளம்பிக்கிட்டே இருப்பேன். அவளையும் வீட்டை விட்டு கிளம்ப சொல்லிடுவேன். சும்மா இதையே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. எனக்கு ஒன்றும் அவ தேவை கிடையாது. இப்படி பிடிவாதம் பிடிக்கிற பொண்ணு எனக்கு வேணவே வேணாம். அது என்னைய புரிஞ்சுக்காத பொண்ணும் எனக்கு தேவையில்ல. நான் பேசாம நிம்மதியா இருந்துட்டு போயிடுவேன். என் குழந்தைய மட்டும் பெற்று என் கையில கொடுத்துட்டு போக சொல்லிருங்க. அவ நிம்மதியா போயிட்டு தொலையட்டும். ஏண்டா குகன், என்னடா இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற? பிரியா இல்லாம நீ அந்த குழந்தைய வளர்த்திருவியா?
அந்த தாய் இல்லாம அந்த குழந்தை எப்படி நம்ம கிட்ட இருக்குன்னு யோசிச்சு பார்த்தியா என்ன? ஒழுங்கா அவளையும் சேர்ந்து வாழ்வேன்னு சொல்ல வையி. நமக்கு ரெண்டுமே முக்கியம்டா. அவளும் முக்கியம், குழந்தையும் முக்கியம். தயவு செஞ்சு பிரியாவை வெறுத்துறாத. எங்கனால வெறுத்தேன்னு அவளை ஆயிடக்கூடாது. அவ நல்ல பொண்ணுடா. நம்ம தான் தப்பு தப்பா அவளை பட்டம் சூட்டிட்டோம். இனிமேல் அப்படி பண்ண மாட்டோம். பிரியாம்மா, தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சு ஏத்துக்கம்மா. நீ இந்த வீட்டுக்கு வாழ வந்த மகாலட்சுமி, நீ இங்கே தான் வாழ்ந்தாகணும்.
பிரியா கண்ணு, தயவு செஞ்சு அத்தை சொல்றதை கேளுமா. அத்தைக்காக நீ இங்கேயே இருமா. நீ இருந்தாதான் எனக்கு ஒத்தாசனையா இருக்கும்மா. நீ இல்லைன்னா எனக்கு மனசு கஷ்டமா இருக்கும்.